வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நகுலா சிவநாதன். தங்கம் மின்னும் ஒளியாய் பொங்கும் புதுமை கருத்தாளம் பொலியும் உணர்வின் உயிரோட்டம். தங்கத் தமிழின் அணியாவும் தமிழை வளர்க்கும் நீரோட்டம். தங்கத் தமிழின் அணியாவும் தமிழை வளர்க்கும் நீரோட்டம். சங்கத் தமிழில் கவிபாடி சாற்றும் எங்கள் தாய் தமிழே, வங்கம் பெருக வருவாயே வானளாவ உயர்வாயே. வங்கம் பெருக வருவாயே வானளாவ உயர்வாயே. எங்கள் மொழியே தாய்த்தமிழே ஏற்றம் பெறுவாய் வையத்திலே. எங்கள் மொழியே தாய்த்தமிழே ஏற்றம் பெறுவாய் வையத்திலே. பங்கம் இல்லா பாரினிலே படர்ந்தே உயர்வாய் மேதினியில். பங்கம் இல்லா பாரினிலே படர்ந்தே உயர்வாய் மேதினியில். தங்கம் மின்னும் ஒளி போல, தங்கம் மின்னும் ஒளி போல தரணி சிறக்கும் செம்மொழியே. தங்கம் மின்னும் ஒளி போல தரணி சிறக்கும் செம்மொழியே. சங்கம் வளர்த்து போற்றுடவே சான்றோர் வகுத்த நன்மொழியே. சங்கம் வளர்த்து போற்றுடவே சான்றோர் வகுத்த நன்மொழியே வாழி. நன்றி.